இந்த யெரொபெயாம் ஒரு இஸ்ரவேலன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜா. ஆனால் பாதை மாறினான். இன்னைக்கு நாம சபைக்குள் இருப்போம், வசனங்களை கேட்கிறோம், ஆனாலும் நாம் பாதை மாறி போகிறோம், வசனத்தை விட்டு விலகி போறோம்னா நாம் வழியருகே விதைக்கப்பட்ட விதையாய் இருக்கிறவர்கள். இப்போ ஆண்டு என்ன செய்கிறாரு? இந்த யெரொபெயாம்கிட்ட ஒரு ஊழியக்காரனை அனுப்புகிறார். வாசிங்க, 1 ராஜாக்கள் 13 அதிகாரம் முதல் 3 வசனம்.
யெரொபெயாம் தூபம் காட்ட பலிபீட தண்டையிலே நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான், அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான், மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி, அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான்.
ம் ம் பலிபீடமே பலிபீடமே, ம் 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 போதும். இந்த 2 கண்ணுக்குட்டியை இவங்க செய்து விட்டு இந்த ராஜா என்ன பண்ணுறான்? பெத்தேலில் பலிபீடம் கட்டி அங்கே கண்ணுக்குட்டிக்கு ஆராதனை செய்கிறான். செய்யும் பொழுது கர்த்தர் யார் அனுப்புனாராம்? கர்த்தருடைய இந்த ஊழியக்காரனை எதுக்கு அனுப்புனார் கர்த்தர் யெரொபெயாம்கிட்ட? தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ராஜா. இவன் பாதை மாறி போனதுனால இவனை சீர்படுத்தி நல்ல நிலைமை மாற்ற தான் கர்த்தர் யார் அனுப்புனாரு? ஊழியக்காரன் என்னைக்கு வந்து எச்சரிக்கிறானோ அது நம்மை சீர்படுத்த கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்களேன். ஊழியக்காரனை சும்மா கர்த்தர் அனுப்புறது இல்லைங்க. நீ வேதத்தை வாசித்து பாருங்க. எப்பெல்லாம் தேவ ஜனங்கள் வழிதவறி போகிறார்களோ அப்பெல்லாம் கர்த்தர் யார் அனுப்புவார்? ஊழியக்காரன் வேலை என்ன தெரியுங்களா? நீ செய்யறது கர்த்தருக்கு பிரியம் இல்லை, நீ இப்படி ஜீவிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இதை எச்சரிக்கை தான் கர்த்தர் ஊழியக்காரன் வச்சிருக்கிறார். செய்யற எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுறான் ஊழியக்காரன். ஊழியக்காரன் அது எங்கிருந்து வேணால் கர்த்தர் அனுப்பலாம். உங்களுக்கு ஒரு தவறு நாம் செய்யும் பொழுது நம்ம வீட்டு கதவை ஒரு ஊழியக்காரன் தட்டுகிறான் என்றால் கர்த்தர் மனம் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார்னு அர்த்தம். மனம் திரும்பலைன்னா என்ன நடக்குங்கிறதும் அடுத்து உண்டு. அப்போ ஊழியக்காரன் இந்த இடத்துல பார்த்தா யெரொபெயாம் பேரை பக்கம் பக்கமாக கர்த்தர் சொல்றார். யெரொபெயாம் யெரொபெயாம் இந்த ஊழியக்காரன் பேரை கூட கர்த்தர் என்ன செய்யல, சொல்லலை. ஊழியக்காரன் பேரை கூட கர்த்தர் சொல்லலை. அவ்வளோ ஃபேமஸான ஊழியக்காரனு கிடையாது அவர். ஆனால் அவன் மூலமாக தான் யெரொபெயாமுக்கு என்ன வருது? எச்சரிப்பு. என்ன எச்சரிப்புனா, யெரொபெயாம் பாதை மாறி போனப்ப கர்த்தர் ஊழியக்காரனை அனுப்பி, பலிபீடமே பலிபீடமே, ஓ மேலே யாரெல்லாம் பலி செலுத்தினாங்களோ அவங்க எலும்புகளை இதே பலிபீடத்தில் யோசியா என்கிற ராஜா ஒருத்தன் என்ன செய்வான்? சுட்டெரிப்பான். அதுக்கு அடையாளம் வந்து பலிபீடம் பெண்ணாகும், வெடிச்சு சாம்பல் செதறும். 5ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா அதே எப்படி என்ன வெடிச்சு என்ன சாம்பல் கொட்டுச்சு. இப்போ ஊழியக்காரன் வந்துட்டான். ஊழியக்காரன் சொல்றாரு, யெரொபெயாம் நீ செய்யறது பாவம்பா, ஒரு சாதாரண வேலைக்காரன் உன்னை தூக்கி கர்த்தர் உயர்த்தினார்ல, நீ இப்படி கர்த்தர் வார்த்தை மீறி பாவம் செய்றியே அப்படின்னு சொல்லும் பொழுது யெரொபெயாம் என்ன பண்ணியிருக்கணும்? மனம் திரும்பி அப்பவே விழுந்து, ஐயா நான் செய்து உண்மையா தப்பு தான், நான் மனம் திரும்புறேன்னு சொல்லியிருக்கணும். இவன் என்ன பண்ணானா, வாசிங்க 4ஆம் வசனம் வாசிங்க.
பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான்.
ம் ம் கேட்டபோது என்ன செய்தானா? என்ன செய்தாரா?
அவன் கையை
அவனை பிடிங்கன்னு கை நீட்டினான். எதுக்கு பிடிக்க சொன்னாரு?
அடிக்க
அவனை கொல்றதுக்கு. யார? இவன் செய்யற தப்ப கண்டிச்ச ஊழியக்காரன் என்ன நினைக்கிறான்? கொல்லணும்னு நினைச்சானா. இதுதான் இன்னைக்கு அநேக ஜனங்கள் மத்தியில் இருக்கிற நிலைமை. கண்டித்து உணர்த்துகிற எந்த மனிதனையும் விரும்பாத இருதயம் தரிசு நிலம். அல்லேலூயா. நீதிமான் தலையை கொட்டட்டும், அது என் தலைக்கு எப்படி இருக்கும்? என்னைய போல மிருதுவாய் இருக்கும். இந்த இருதயம் தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த பாஸ்டர் எப்ப பாரு தப்புன்றாரு, எப்ப பாரு இதுன்றாரு, எப்ப பாரு குற்றப்படுத்திட்டே இருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஊழியக்கார வேலை அதுதான். ஊழியக்கார வேலை நாம் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது தான் ஊழியக்கார வேலை. தேவன் பண்ணையில உடன் வேலையால ஊழியக்காரன் அதுதான் வைத்திருக்கிறார். அது எந்த நபரா இருந்தாலும் சரி, நீ செய்யற தவறு இதை திருத்திக்க, இதுக்கு தான் ஊழியக்காரன். இன்னைக்கு சபைகள் தரிசு நிலமாய் போக காரணம் ஜனங்களுக்கு பிரியமாய் இன்னைக்கு ஊழியக்காரன் மாறிட்டதுனால. ஆனால் அந்த ஊழியக்காரன் ராஜாங்கிற பயம் கிடையாது. அவன் யாரா இருந்துட்டு போட்டோம், நீ செய்யறது கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவம். உங்களை எச்சரிக்கும் பொழுது உங்க மனநிலை எப்படி இருக்கு? பாஸ்டர் என்ன சொல்லிட்டாரு, பாஸ்டர் என்ன குற்றப்படுத்திட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது இந்த யெரொபெயாம் மாதிரி அதை அசட இருக்கிற வேலை இல்லை, எப்படி போகிறோங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து கேட்கிற விதத்தை கவனியுங்கள். நீங்கள் செய்கிற தவறுகள் எச்சரிக்கப்படும் பொழுது எப்படி கேட்குறீங்க? நடுக்கத்தோடு பயத்தோடு கேட்டு இது கர்த்தர் எனக்கு கொடுக்குற வாய்ப்புன்னு சொல்லி மனம் திரும்புகிறோமா? அல்லது அசட்டை பண்ணி நான் போகிற போக்கில் தான் போவேன்னு போகிறோமா? இவன் அப்படி தான் போனான். என்ன நடந்துச்சான்? அதே 4 திரும்ப வாசிங்க தொடர்ந்து. அவன் கையை நீட்டினான்.
அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்க கூடாதபடிக்கு மரத்து போயிற்று.
அவனிடமா நீட்டின கை என்ன ஆயிடுச்சான்? ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அவனை பிடிடான கையை அப்படி நின்றுச்சு. கொஞ்சம் கூட கையில் என்ன இல்லை? அசைவு இல்லை.
என்ன அர்த்தம்னா, கர்த்தர் எச்சரிக்கும் போது மனம் திரும்பாத பட்சத்தில் தேவ கோபம் நம்ம மேல வரும். அல்லேலூயா, அல்லேலூயா.